டிவெட் எனப்படும் தொழில்நுட்ப கல்வி மற்றும் தொழில் பயிற்சி திட்டத்தில் இளைஞர்களை ஊக்குவிக்க அரசாங்கம் பல்வேறு புத்தாக்க முயற்சிகளை தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறது. அரசாங்கத்தின் முயற்சிக்கு ஏற்ப கல்வியில் பின்தங்கிய மாணவர்கள் மட்டுமின்றி சிறந்த தேர்ச்சி பெற்ற மாணவர்களும் தற்போது டிவெட் மீது கவனம் செலுத்த தொடங்கியுள்ளனர். இந்நிலையில் டிவெட் தொழிற்கல்வி பயின்று பட்டம் பெற்ற மாணவர்களை பணிக்கு அமர்த்துவதில் பெரும்பாலான நிறுவனங்கள் தயக்கம் காட்டி வருவது அத்துறை சார்ந்த மாணவர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக அதன் பயிற்சியாளரும் ஆலோசகருமான விக்னேஸ்வரன் சண்முகம் தெரிவித்தார்.
ஏனென்றால் அவங்க கிராஜுவேட்ஸ்க்கு வந்து அந்த ப்ராப்பர் காம்பிட்டன்சி, அந்த எதிர்பார்க்குற காம்பிட்டன்சி இல்லைன்னு அவங்களோட கருத்து. இந்த கேப் இருக்கத்தான் செய்யும். இந்த காம்பிட்டன்சி கேப் ஏன் இருக்குன்னா, கம்பெனியோட ஸ்கோப், கம்பெனியோட அந்த நீச் ஏரியாவுக்கு டிவெட் ஆர்கனைசேஷன், அதாவது டிவெட் ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட் வந்து முழுமையாக பயிற்சி கொடுக்க முடியாது. அதனால தான் டிவெட்டோட ஸ்கோப்பில் வந்து ஆன் ஜாப் ட்ரைனிங்னு ஒரு அங்கம் இருக்குது. இந்த ஆன் ஜாப் ட்ரைனிங் என்ன?
இவ்விவகாரத்திற்கு சுலபமான முறையில் தீர்வு காண வேண்டுமெனில் மாணவர்களுக்கு OJT எனப்படும் ஆன் the job training மூலமாக தொழில்நுட்ப மற்றும் தொழில்திறன் முன்னோடி பயிற்சி திட்டத்தை நிறுவனங்கள் வழங்க வேண்டும் என்று விக்னேஸ்வரன் கூறினார். பயிற்சியின் இறுதி கல்வி தவணையின் போதோ அல்லது இறுதி இரண்டு கல்வி தவணைகளுக்கு முன்னரோ குறைந்தபட்சம் 4 மாதங்கள் அல்லது அதிகபட்சம் ஓராண்டு வரையில் மாணவர்களுக்கு இப்பயிற்சியை வழங்கலாம் என்றும் அவர் பரிந்துரைத்தார்.
டிவெட் ஸ்டூடெண்ட்ஸ்களை வந்து இந்த கம்பெனிஸ்ங்க வந்து இந்த OJT மூலிமா அவங்களுக்கு என்னென்ன தொழில் பயிற்சி இந்த கம்பெனிக்கு தேவை அப்படின்னு ஒரு ஸ்ட்ரக்சர்டாக செஞ்சாங்கன்னா, இவங்களை இந்த கிராஜுவேட் பண்ணோன்னே இவங்களை வேலைக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். ஏன்னா அந்த கேப்பை வந்து நேரோ டவுன் பண்ணுற ப்ராசஸ் தான் இந்த on job training process. JPK சிஸ்டம்லேயே இருக்குது. 4 மாதம் அல்லது 1 வருஷம், depend on the industry or the area of the TVET.
தகுதிகள் மற்றும் அனுபவங்களை காரணம் காட்டி டிவெட் பட்டதாரிகளை நிறுவனங்கள் வேலைக்கு எடுக்க தவறினால் அதனால் ஏற்படும் விளைவுகள் குறித்தும் விக்னேஸ்வரன் விவரித்தார்.
கிராஜுவேட்ஸ் வந்து வேலை இல்லா திண்டாட்டத்தில் இருப்பாங்க. அப்போ நம்ம புதுசாக படிக்கிறவங்க SPM லீவர்ஸ்க்கு வந்து நம்ம இந்த டிவெட் ப்ரோக்ராமை ப்ரொமோட் பண்ண முடியாது. அப்போ நம்ம வந்து ஒரு தேர்ட் வேர்ல்ட் கண்ட்ரிலேருந்து ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் கண்ட்ரிக்கு நம்ம போனோம்னா, நமக்கு குறைஞ்சபட்சம் ஒரு சர்டன் பர்சன்டேஜ் நம்மளோட ஒர்க்கர்ஸ் வந்து டிவெட் குவாலிஃபைட் பீப்புளாக இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து இதில் தொடர்ந்து ஒரு நல்ல நிலையை அடைய முடியும்.
எனவே சம்பந்தப்பட்ட தொழில்துறை நிறுவனங்கள் டிவெட் ஆலோசகர் அல்லது பயிற்சியாளர்களுடன் ஒரு விவேக பங்காளித்துவ ஒத்துழைப்பை மேற்கொண்டால் அது இரண்டு தரப்புக்கும் நன்மை பயக்கும். இதனால் டிவெட் துறை சார்ந்து பயிலும் மாணவர்களின் வாழ்வில் மாற்றம் பிறக்கும் என்பதோடு வருங்காலத்தில் இன்னும் அதிகமானோர் இத்துறையில் ஈடுபட வாய்ப்புள்ளதாக விக்னேஸ்வரன் நம்பிக்கை தெரிவித்தார்.